நீலமேக சுவாமி அனுக்கிரகம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி. எந்த ஒரு செயலும் அவன் செயலே. தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த குற்றங்களை மன்னித்து, பாவங்களை மன்னித்து என்னை ஏற்று உன்னுடைய அனுக்கிரகத்துக்காக அனுதினமும் உன்னை பிரார்த்தித்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு நீதான் அருள் புரிய வேண்டும். காரணம் என்னவென்று உனக்கே தெரியும். அவன் அருளாலே உன்னோட அருள் வந்து அனைவருக்கும் கிடைக்கும். நம்மளுடைய செயல்பாடுகள் ஒன்று ஒன்றும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அவன் அருளாலே அவன் தாழ்வானே. நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் மாறிக்கொண்டே இருக்கலாம். நேற்று ஒரு யதார்த்தமான ஒரு சின்ன காணொலியை பார்த்தேன் சிவசக்தியில். அந்த திரைக்கதை போது உண்மையான அனுபவங்களை வந்து உண்மையே சொல்லியிருக்காங்க. பழங்காலத்து புராணங்களை அலசி ஆராய்ந்து அப்படி பார்க்கும் பொழுது எம்பெருமான் சிவபெருமான் வந்து பார்வதி நோக்கி சொல்றார், இதேமாரி அக்கிரமம் பண்ணுறாங்களே, இதுக்கெல்லாம் ஒரு வழி கிடையாதா அப்படின்னு. அதுக்கு அவங்களுடைய பதில் என்னன்னா, எல்லாமே வந்து தெரியாமல் செய்த பாவங்கள் புண்ணிய கணக்கு. பாவத்தை வந்து சொல்ல தெரியாமே செயல்படுத்துகிறாங்க. அது தெரிய மாட்டேங்குது. அதில் பல பேர் தெரிய மாட்டேங்குது. அந்த பாவங்களை மூட்டை கட்டி சுமக்கும் பொழுது தான் அது கர்மாவாக மாறி அவங்கள படாத பாடுபடுத்துது. தெரியாமல் செய்கிறது. ஒரு அடுத்தவங்களோட மனசை புண்படுத்தவே கூடாது. அடுத்தவங்களோட மனசை புண்படுத்தி பேசினாலும் அதுவே ஒரு பெரிய பாவம். அடுத்தவங்களோட மனசை புண்படுத்துக்கு நீங்கள் யார்? முடிஞ்சால் நல்லா செய்யுங்க, முடியலன்னா விலகி போயிட்டுருங்க, பேசாமல் இருங்க. பேசி ஏன் அவங்களோட மனசை கஷ்டப்படுத்துறீங்க? அடுத்தவங்களோட மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லையா ரைட் சந்தோஷம், நீங்கள் போயிட்டு வாங்க, நல்லா இருங்க தம்பின்னு வாழ்த்திட்டு போங்களேன். ஒவ்வொரு வாக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாடும் நமக்கு தெரியாது. நமக்கு என்ன செயல்பாடுன்னே தெரியாது. ஏகே ஊட்டிஆர் ஹாய், வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. சீனி விஸ்வநாத் ஐயா வணக்கம், வணக்கம் ஐயா. அதனால் முடிந்தவரை அடுத்தவங்களுக்கு வார்த்தைகளை சொல்லும் பொழுது முடிந்தவரை நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். நம்முடைய வார்த்தைகள் வந்து அடுத்தவங்களை வந்து மனசை நோவடிக்காமல் பார்த்து.
வாழ்த்துக்கள் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. எல்லாம் வல்ல இறைவன் அருள். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நேரலை போட்டேன். சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி போட்டு அவங்களுக்கு சில கேள்வி பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை உருவாகிட்டு. ஏன்னா தினசரி நான் வந்து ஒரு காலை எப்போ தொட்டாலும் ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷத்துக்கு மேலே போட மாட்டேன். எஸ்எஸ் எஸ்எஸ்பி வணக்கம் ஐயா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஐயா. சரி, எல்லாம் உங்களை மாதிரி அருளாசிகள் அருளாளர்கள் பல பேருடைய வாழ்த்துக்கள் தான் வந்து எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம். அதுதான் எனக்கு வேணும். தாத்தா கையில் என்ன கஞ்சா கருவியா? தேங்காய் திருடன். நேற்றே உங்களுக்கு ஒரு பதில் சொல்ல நினச்சேன். இதேமாரி தேங்காய் திருடன்னு போட்டு வராதிங்க. கடைசியில் தேங்காய் திருட திருடனா ஆயிடுவீங்க. அது மாதிரிலாம் பேசக்கூடாது. உங்களுக்கு வந்து இப்போ நான் வந்து இந்த வார்த்தையை சொல்லும்போது செங்க சங்கல்பம் பண்ணுறது மாதிரி இந்த பாவங்கள்லாம் நீங்கள் சேர்க்காதீங்க. நான் நேத்தே உங்கள்கிட்ட சொன்ன தேங்காய் திருடன்னு பேர் போடாதீங்க. அப்படி என்னத்தை வாரி கட்டி போக போகிறேன்னு தெரியல. ஏன் உங்கள் உண்மையான பேர் வைக்கலையா? இறைவன் உங்களுக்கு வந்து அனுக்கிரகம் கொடுக்கலையா? ஆ, இந்த வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. அவங்க செல்லமா ரைட் அல்ல, உங்கள் பேரை முதல்ல இந்த தேங்காய் திருடன்னு போய் மாற்றுங்க அதை முதல்ல. அது வந்து ரொம்ப தவறு. நான் அதை வந்து உங்கள்கிட்ட சொன்னேன், அது நீங்கள் கேட்கல. இருந்தாலும் அனுபவிக்க போகிறது நீங்கள் தான், நான் இல்லை. சங்கல்பம் வந்து இறைவன்கிட்ட பேசும்போது சங்கல்பம் பண்ணும்போது அந்த உங்களுடைய பேரே வந்து நீங்களே அதுமாரி மாறிட்டீங்கன்னா என்ன ஆயிருது? நீங்கள் இந்த காணொலிக்கு வந்தப்போ நல்லா இருக்குன்னு நினச்சி தானே நான் உங்களை காணொலி கூப்பிட்டேன். உங்களுக்கு இறைவனோட அருட்கரம் கிடைக்கணும் அப்படின்னு தானே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது என்ன தேங்காய் திருடன், மாங்காய் திருடன், அந்த திருடன், இந்த திருடன், நீங்கள் என்ன திருடனா மாறிவிடுவீங்களா? அதுமாதிரி செய்யாதீங்க. நன்றி நன்றி. இனிமேல் அதுமாதிரி செய்யாதீங்க. ஏங்க இதேமாதிரி உங்களை எவ்வளோ அழகாக உங்கள் பேர் வச்சுருப்பாங்க. அடுத்தவருக்காக வாழாதீர்கள், உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுங்கள். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும், உங்களுடைய எண்ணங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிறப்பு சரியாக சொல்லுங்கள். நன்றி நன்றி ஐயா. கடன் தீர ஏதாவது வழி சொல்லுங்கள். கடன் தீர்ப்பதற்கு ஒரு சில பேர் முன்னாடி சொல்லிட்டு வந்தாங்க. அந்த ஐயா அருளும் பொருளும் எப்போது கிடைக்கும்? மகர ராசி. மகர ராசினாலே எல்லாம் வல்ல எம்பெருமான் சனீஸ்வர பகவானோட அருள். சனீஸ்வரனால நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்க. இன்றைக்கி அந்த சனிக்கிழமை நீங்கள் வந்து ஒரு எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவராக இருப்பீர்கள். மௌன குரு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பேசுறது மகர ராசி என்பவர்களே உங்களுக்கு வந்து சாதாரணமாக ரொம்ப காம் டைப் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு நீங்கள் நினைச்சதை ஏதாவது ஒன்று சாதிக்குன்னு நினச்சா அது எங்கேருந்து தான் சக்தி வரும்னு தெரியாது. அந்த ஒரு சக்தி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க அதை வந்து நிச்சயம் நீங்கள் வெல்வீர்கள். இன்னொன்று, அருளும் பொருளும் கிடைக்கணும்னா நீங்கள் வந்து வார வாரம் சனிக்கிழமை எல்லாம் வல்ல பெருமாளுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் விளக்கு போடுங்க. விளக்கு போடுங்கிறத விட மனதார நினைத்து சரணாகதி அடையுங்கள். ஆண்டவா எம்பெருமானே சனீஸ்வர பகவானே, அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க கஸ்தாயவி தீமி தன்னோ மந்தி பிரதோஷர். இந்த மந்திரம் சொல்லுங்க. ஆனால் இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லுங்க. கணபதி மந்திரம் எதா இருந்தாலும் முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க. ஓம் ஸ்ரீ கிரீங் கிரீ கௌம்ப கண் கணபதியே வர வரத சர்வ ஜனமே வசவனே சுவா. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த சனீஸ்வர மந்திரத்தை சொல்லுங்க. அப்புறமேல ஓம் நமோ நாராயணாய, ஓ நமோ வெங்கடேசாய, நமோ சீனிவாசாய, இதெல்லாம் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் சொன்னாலே போதும், உங்களுக்கு அருளும் கிடைக்கும், பொருளும் கிடைக்கும். எல்லாம் வல்ல சனீஸ்வரமா அப்படி கண்ணை திறந்துட்டாலே போதும், கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும் இறைவா. அந்த ஒரு வார்த்தை, அந்த இவரோட இறை சைடு பார்வை கிடைச்சாலே போதும். அப்படி ஒரு யோகம் இருக்கு. சனீஸ்வரன் பகவானோட யோகம் என்னன்னா, அவரோட கடைக்கண் பார்வை. சனீஸ்வரன் வணங்கும் போது நேரடியாக வணங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவருடைய பவருக்கு வந்து எய்தாப்புல யாருமே இருக்க முடியாது. என்னை மறந்து, என்னை தியானித்து, என்னை மறந்து தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் சனீஸ்வரன பகவான் பற்றி நான் என்னுடைய உண்மையான அனுபவங்களை முழுமையாக அந்த காணொலியில் இப்போ நீங்கள் பழசை பார்த்துருக்கலாம் தெரிஞ்சுக்கோ. என்னோட காணொலியில் அப்படியே அவரோட அவரை வந்து உள்ளார கிரகிச்சு நான் எப்போ சனீஸ்வரன் நேரடியாக சனீஸ்வரன் கோயில் திருநள்ளாறு காணொலிலாம் போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நேராக அந்த காணொலிலாம் பாருங்கள். நீங்கள் அந்த காணொலியை பார்த்தாலே உங்களுக்கு திருநள்ளாறு போயிட்டு வந்த அனுபவம் கிடைக்கும், சனீஸ்வரனோட பகவானோட அருளும் கிடைக்கும். அப்படி ஒரு சிறப்பான அம்சத்தோடு உங்களுக்கு காணொலி போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி போய் வழிபடணும், எங்கே போகணும், எப்படி வரணும், எந்தெந்த எல்லாத்தையும் பார்க்கணும். சும்மா நேராக போய் கோயிலுக்கு போயிட்டு சும்மா மூலவரை பாட்டு இப்படி பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வரக்கூடாது. அவரை கணபதியை வணங்கணும். அதுக்கப்புறம் சுற்றி அப்படியே ஒவ்வொரு அப்படியே சுற்றி வரப்ப சிந்தனைகளை ஒருமைப்படுத்தி அப்படியே முழுமையாக அந்த கோயிலை அப்படியே நான் சொல்லி வச்சுருக்கேன். நான் அதை பற்றி சொன்னால் எனக்கு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கூட பத்தாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு, ஏன்னா பல வருடங்களாக என்னை இன்னைக்கு தாங்கி பிடிச்சி உங்கள்கிட்ட பேச வைக்கிறதும் அந்த இறைவன் தான்.
சனீஸ்வர பகவானாலுக்கு தர்பாரணீஸ்வரர். தர்பாரணீஸ்வரர் வந்து சனீஸ்வரனுக்கு முக்தி கொடுத்தவர். நான் பல பேர் வந்து சனீஸ்வரன் கோயில் தான் நினச்சிருக்காங்க. ஆனால் தர்பாரணீஸ்வரர் தான் மூலவர். போக மாத்த பூனமலை பூனமலை அம்மாள் அம்பிகா அம்பிகா பரமேஸ்வரி ஓம் சக்தி பரமேஸ்வரி. இப்படி ஒரு சிறப்பம் அம்சம் வந்து அந்த திருக்கோயிலை வந்து அப்படியே நீங்கள் மனக்கண்ணில் அப்படியே விட்டு அப்படியே நீங்கள் இந்த முன்னாடி காணொலியை பாருங்கள், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். போயிட்டு ஒரு நாள் என்னைக்காவது கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. சனிக்கிழமை கூட்டம் அதிகமாக இருக்கும். இப்போ அடுத்த வர மார்ச்சில் நினைக்கிறேன் அந்த இந்த இந்த பஞ்சாங்கப்படி, இது நான் வந்து சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படின்னு போடுறேன். அது வந்து பஞ்சாங்கத்தில் ரெண்டு மூணு இருக்குது. அதன்படி அடுத்த வருஷம் சனி பகவான் வந்து பேராரு, செம கூட்டமாக இருக்கும். முடிஞ்ச வரலும் முன்னாடியே வந்து பார்த்து வந்துங்க. இன்னொன்று, அப்படி சப்போஸ் வர முடியலையா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே அப்படியே மனக்கண்ணில் அவரை கொண்டாந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அருளோட கிடைக்கும், பொன்னும் பொருளும் கிடைக்கும். அதுக்கு எந்த விதமான மாற்றமும் கிடையாது. வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம் ஐயா. அருளும் பொருளும் எப்போதும் மகர கண்டிப்பாக உங்களுக்கு இனிமேல் நல்லா இருக்கு, ஓடிட்டு இருக்கு. வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். கடன் தீர ஏதாவது வழி சொல்லுங்கள் ஐயா. கடன் தீர்வதற்கு கடன் தீர்வதற்கு ஓம் ஸ்ரீங் ரீங் லீங் கௌம கண் கணபதையே வர வரத சர்வ ஜனமே அசுமனே சுவாகா. இந்த மந்திரம் குபேர கணபதி மந்திரம். இந்த குபேர கணபதி மந்திரத்தை காலையில் ஏஞ்சி நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. கண்ணை மூடிட்டு கடன்லாம் பறந்து விடும், கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். உடனே பறந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த கையில் இருக்குது அன்புக்குள்ள உங்கள் பேரை சொல்ல சொன்னால் நீங்கள் வந்து மறுபடியும் அதை விட கையில் இருக்குது வந்து ஆதி காலத்தில் பார்த்துருப்பீங்க, இது கருங்காலி மந்திரக்கோள். எதுக்காக இதை கையில் இதை வந்து நான் கையில் பிடிக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த மந்திரக்கோலை. ஏன்னா எல்லாரும் இந்த கந்த மந்திரக்கோலை பிடிக்க முடியாது. ஏன்னா அதோட சக்தி வந்து அதேமாரி. இதுக்கெல்லாம் நிறைய பூஜை பண்ணி அந்த இந்த மந்திரக்கோளுக்கு வந்து இறைவன்கிட்ட வந்து ஃபுல்லாக அவரோட பாரம், இந்த மந்திரக்கோளோட பாரத்தை அவர் ஏற்றுட்ட பிறகு அவரோட கொஞ்சம் குறைச்ச பிறகு தான் என்கிட்ட வந்தது. குபேர கணபதிட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து அபிஷேக ஆராதனை பண்ணி ஒவ்வொரு சங்கட சதுர்த்தி டெய்லி அபிஷேக ஆராதனைலாம் பண்ணி அதுக்கப்புறம் இங்கே வச்சு நான் இங்கேயும் டெய்லி வந்து மந்திரக்கோளுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணி தான் எடுக்க முடியும்.
இதை வச்சு நம்ம சொல்லும் பொழுது என்னை அறிய என்னை அறியாமல் இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கிறதுக்காக தான் நான் அதை வச்சு கையில சொல்கிறேன். நானாக வந்து இதுதாங்கிறத என்னால் சொல்ல மாட்டேன், சொல்ல தெரியாது. நான் என்ன பேசுகிறேன் ஏது பேசுகிறேன்னு அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல இவர் தான் முடிவெடுக்கிறது. நான் என் மனதார முடிவெடுப்பது கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுங்க. எல்லாம் வல்ல இறைவனருள். அன்பிற்குரியவர்களே, நல்ல பேரை சொல்லுங்கள். இறைவன் உங்கள் பேரை சொல்லும்போது, சங்கல்பம் சொல்லும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஐயா குலதெய்வம் என்னுடைய இருக்கிறாரா? நல்வாழ்த்துக்கள். Rose vlogs. நான் ஏற்கனவே அன்பிற்குரிய இந்த குலதெய்வத்தை பற்றி ஒரு முழுமையான காணொளி போட்டிருக்கேன். நீங்கள் வர அமாவாசை, ஆடி அமாவாசைக்கு உங்கள் விருப்பப்பட்ட சொந்த கிராமம், ஒரு ஊருக்கும் சொந்தமாக முன்னோரோட ஊருக்கும் ஆடி அமாவாசைக்கு போயிட்டு நீங்கள் போயிட்டு அங்கே உள்ள பத்து பேருக்கு பத்து பேரை வேணும் சாப்பாடு போட்டு வாங்க. குலதெய்வம் உங்கள் கூட தான் இருக்குது. நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க, அன்னமிட்டு வாருங்கள். உங்கள் சொந்த ஊருக்கு இல்லை நீங்கள் சொந்த ஊர்லேயே இருந்தாலும் உங்கள் சுற்றி உள்ளவங்களுக்கு ஒரு வர ஆடி அமாவாசைக்கு செய்யுங்க. என்ன காரணம்னா குலதெய்வங்கிறது வேறு எதுவும் கிடையாதுங்க. நம்முடைய முன்னோர்களால் ஒரு ஒரு அனைவரும் ஒன்று சேரணும், எல்லாரும் குலந்தழைக்கணும் அப்படின்னு வைத்து வணங்கப்பட்ட ஒரு தெய்வம். அது தெய்வத்துக்கு உருவம் கிடையாது. முதல்ல புரிஞ்சுங்க, குலதெய்வத்துக்கு உருவமே கிடையாது. நாமெல்லாம் உருவாக்கிக்கிட்டது கற்காலத்தில். அப்போல்லாம் வந்து கற்கள் தான் வந்து தெய்வம். அதை வந்து ஐயனாராக இருக்கலாம், அல்லது முனீஸ்வராக இருக்கலாம், அல்லது கபால முனீஸ்வராக இருக்கலாம், அல்லது காளியம்மனாக இருக்கலாம், அல்லது அங்காள பரமேஸ்வரர் இருக்கலாம், எனக்கு தாமரேஸ்வரி அம்மனாக இருக்கலாம். அவங்க பேரை உருவாக்கிக்கிட்டு அதை வச்சுக்கிட்டாங்க. அதனால வந்து குலதெய்வங்கிறது முன்னோர்களோட ஆன்மா அங்கே வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து குழந்தை அழைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது, செயல்படுத்தப்பட்டது. நீங்கள் அவங்கெல்லாம் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான். அதனால் ஆடி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் அந்த கிராமத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இல்லை சொந்த கிராமத்துக்கு போய் பத்து பத்து பேருக்கு அன்னதானம் விட்டு பத்து பேரை பதினோரு பேர் கணக்கு வச்சிங்க. அன்னதானம் விட்டு செயல்பட்டு வந்தாலே குலதெய்வம் உங்கள் கூட இருக்குது. உங்களோட குலதெய்வங்கிறது முன்னோரோட ஆசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு பெரிய சிறப்பான நேரம், சரியான நேரத்தில் சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இறைவனோட ஆசி கிடைச்சனால தான் உங்களுடைய முன்னோரோட அருள் நிச்சயம் கிடைக்கும். எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ். நன்றி, வணக்கம். அவனாலே அவன் தாழ் வணங்கி. லீலாவதி ரமேஷ், சாப்பிட்டீங்களா? இல்லை, இன்னும் சாப்பிடவே இல்லை. கமெண்ட் படிக்கலை, இப்போ தான் படிக்க போகிறேன். மணி வரணும், ப்ராப்ளம் சால்வ் ஆகணும் ஐயா. கண்டிப்பாக. வினோத் சீனிவாசன், கண்டிப்பாக பொருளாதாரத்தை வந்து கண்டிப்பாக நிச்சயம் வரும். ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம என்னைக்கு வேணாம்னு நினைக்கிறோமோ அது வரும், வேண்டும்னு நினைக்கும் போது விலகி போகும். ஆனால் தற்சமய சூழ்நிலை வேண்டும் தான் நினைப்போம். ஆனால் அது கொஞ்சம் சரியான பிறகு வேண்டாம்னு நினைங்க, இன்னும் அதிகமாக வரும். இறைவனை நாடுங்கள். இறைவனை நாடி உங்களுக்கு பொருளாதாரத்துக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது, அதை நீங்கள் சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீங் ரீங் கிளீம். எல்லாத்துக்கும் க குபேர கணபதி மந்திரம் தான் வந்து என்னுடைய இறைவன் சொன்னது. ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீம் கௌம்ப கண் கணபதையே வர வரதா சர்வஜனமே சமான. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், கடன் பிரச்சனை தீரும், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும். அவனோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிட்டம். நன்றி, வணக்கம். லீலாவதி ரமேஷ் வணக்கம், வணக்கம். காமெடி கமெண்ட் படிக்கிற படிக்கிற சொல்லுங்க. ரோஸ்ல மீன ராசி ரேவ நட்சத்திரம் கடன் தீர வேண்டும். சாமி இப்போ தான் சொன்னேன்ல, கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், கணபதி மந்திரம் சொல்லுங்கள், காலையில சொல்லுங்கள், நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக கடன் தீரலைன்னா கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கடன் தீரலைன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நான் கேட்குறேங்கிறதுல இறைவன்கிட்ட முறையிடுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய செஞ்சீங்கன்னா இறைவன் அதை பார்த்துப்பார். அதை மேலே ஞாபகப்படுத்தி செயல்படுங்க. வாழ்க வளமுடன் திருச்சிட்டம். நன்றி, வணக்கம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நேரலையில் இணைந்திருங்கள். அவ்வப்போது தேவலோக ரகசியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறைவன் வழி காமிச்சான்னா அதை வந்து பயன்படுத்தி பிடிச்சிக்கிறது நல்லது. பல பேருக்கு வழி காமிச்சு அதை அப்படியே தப்பிச்சு ஓடி போகிறாங்க. ஏன் நமக்கு அது தேவையில்லை அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுமாரி இல்லாமல் இறைவனோட அப்படியே கப்புன்னு வார்ப்பு வாய்ப்பு வர பயன்படுத்திங்க. இன்று இந்த காணொலிக்கு வந்தது எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பல பேர் பலவிதமான காணொலிகள் பலவிதமாக சொல்லிட்டு இருக்காங்க. நான் அதை பற்றி கவலை. இந்த காணொலியை பார்க்குறவங்க அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் பாருங்க, அனுக்கிரகம் பாருங்க. எல்லாம் வல்ல கவுளி அடிக்குது. பள்ளி எல்லாருக்கும் அந்த இதை சொல்லிடாது. இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான அனுபவங்களும் இந்த காணொலியில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாருங்கன்னு சொல்கிறது காரணம் அதுதான் இருக்குது. பல பேர் வந்து எப்போதும் போல செயல்படுறாங்க. அப்படி இல்லை, கொஞ்சம் உங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் நிதானமாக என்ன எங்கே நல்லது இருக்குன்னு முதல்ல பாருங்க, நல்லதை கண்டுபிடிங்க, அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. நீங்கள் உங்களை நீங்கள் வந்து கொஞ்சம் சரணாகதி அடைஞ்சு கொஞ்சம் நம்பிக்கை வச்சா நிச்சயம் வெற்றி தான். நான் பல பேர்கிட்ட அதை சொல்கிறது அது வந்து சில பேர் நிறைய பேர் நல்லா சாதிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் மாறி இருக்காங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு.
அதுக்கும் இறைவனோட அனுக்கிரகம் இருந்தால் தான் இந்த காணொலிக்கே வர முடியும். நீங்கள் இந்த காணொலியில் வந்து சும்மா எல்லாரும் போயிட்டு சும்மா தட்டி விட முடியும். இந்த காணொலி கிடைக்கணும்னா அதுக்கும் இறைவனோட அனுக்கிரகம் இருந்தால் தான். அதை வந்து பல பேர் பலவிதமான அனுபவங்கள் நீங்கள் வேணால் பாருங்கள். நான் வந்து சொல்ல, உங்களுடைய இறைவன் உங்களுக்குள்ள தட்டி எழுப்ப வேண்டிய என்னோட கடமை. நான் பல பேர்ட்ட சொல்றேன், உங்களுக்குள்ளார மறைஞ்சு கிடக்கிற உண்மையான சக்திகளை வெளியில கொண்டு வந்து நீங்க முழுமையா நம்பிக்கை நம்பிக்கையா செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா வெற்றி நமக்கு. எந்த செயலும், கடன் பிரச்சனையா, கல்யாண பிரச்சனையா, வேலை பிரச்சனையா, தொழில் பிரச்சனையா, உடம்பு பிரச்சனை, எல்லாத்துக்கும் வழி இருக்கு. நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறீங்க. இன்னமும் நிறைய பேர் தேடிட்டே இருக்காங்க. நான் சொல்ல விரும்பல, பல பேர் என்னால் நலமடைய மாறிட்டு இருக்காங்க. இந்த காணொலி மூலமா நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைச்சிருக்கு. அந்த கிடைக்கிறதுக்காக தான் இந்த இறைவன் வந்து இந்த அளவுக்கு என்ன செயல்படுத்த வைக்கிறார். அதை முதல்ல புரிஞ்சுங்க. என்னத்துக்காக நான் இப்படி பேசுங்கிறது அவனோட அருள் தான். அவன் என்ன இப்போ திடீர்னு காலைல ஒரு அரை மணி நேரம் லைவ் போட்டேன், இப்போ ஒரு அரை மணி நேரம் லைவ் போடுறேன். இன்னொன்று நண்பர்களே, மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, இந்த மூணு ராசிக்கும் காணொலி ஆகஸ்ட் மாத பலன்கள் போட்டிருக்கேன். ஆகஸ்ட் மாத பலன்கள் அடுத்த மாதத்துக்கு முன்னாடியே இப்போ போட்டிருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் போட்டிருக்கேன். அதை பாருங்கள். பார்த்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்ருங்க. இதுவரையிலும் நாம் படித்த மூணு ராசியில் மேச ராசி நல்லா இருக்குது, ரிஷபராசியும் நல்லா இருக்குது. கொஞ்சம் அதிகமாக பேசாதீங்க, செயல்படுங்க. ஆனால் மிதுன ராசி சரியில்லை கொஞ்சம். ஆனால் அடுத்த மாதம் நல்லாயிருக்கும். அதனால் அன்பிற்குள்ளே கொஞ்சம் எதுக்காக நம்ம ராசி பலன் பார்க்குறோம், ராசி பலன் சொல்கிறோன்னா, தலைக்கு வர்றது தலைப்பாயோட போட முடியும். கொஞ்சம் ஓரளவு நம்ம பார்த்துக்கிட்டு மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது. ஐயோ நமக்கு சந்திராஷ்டமம்னு அதிகமாக பேசாமல் இருக்க பேசக்கூடாது. இறைவனை நாடுகள் சொல்லும்போது ஆண்டவா, ஈஸ்வரா, எம்பெருமானே, ஓம் கணபதியே மகாகணபதி, ஓம் சரவணா, ஓம் முருகா, ஓ நமோ வெங்கடேசா, நமோ சீனிவாசா, இப்படி ஓம் சக்தி பராசக்தி, நம்ம இஷ்ட தெய்வங்களுக்கு எல்லாம் வழங்கிட்டு கொஞ்சம் லெவலாக ஓட்டணும். மிதுன ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதனால கொஞ்சம் இந்த மாதம் லெவலாக ஓட்டுங்க, அனாவசியம் பேசாதீங்க. ஒரு ஒரு மனுஷன் வந்து உயர்வுக்கும் தாழ்வுக்கும் வந்து வாய் வார்த்தைகளே. முதல்ல நான் இந்த காணொலி ஆரம்பிச்சோன்னா என்னன்னு தெரியல, இறைவன் அதை கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன். அடுத்தவர்களோட மனதை புண்படி பாதி பேசாதீர்கள். அடுத்தவர்கள் நல்லா இருக்க வேண்டும் நினைங்கள். உங்க மனசுக்குள்ளார நீங்க என்ன நினைப்பீங்களோ அதுவாகவே ஆவீர்கள்.
நம்முடைய செயல்பாடுகள் ஒன்று ஒன்று மாறிக்கிட்டே இருக்கும். மனம் வந்து அப்படியே ஒரு அப்படியே அலசி அப்பே அது அலைஞ்சு ஓடும். அந்த மனத்தை வந்து நீங்கள் அடக்கி ஆள்வதை இறைவன் மட்டுமே ஆக்க முடியும். வேற எங்கே போனாலும் கிடைக்காது. கோயிலுக்கு போங்க, அல்லது உங்கள் வீட்டு தெய்வத்துக்கு முன்னாடியே விளக்கு வச்சுட்டு உட்காருங்க. காலையில் எல்லாமே வந்து உங்கள் தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்க. இல்லையா ஓ நான் ரொம்ப நேரம் பேசுகிறேன், ரொம்ப நேரம் இழுக்க முடியல. இந்த ஓம்னு பிரணவ மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஒரு மந்திரத்தை வந்து அப்படி இழுத்து சொல்லும்போது எல்லா விதமான பிரச்சனையும் பறந்து ஓடிடும். அதை முதல்ல நம்ம நினச்சிக்கிட்டு அந்த மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்சது தான் சொல்லுங்க. அது வந்து ஓம்ங்கிறது யார் வேணாலும் சொல்லலாம். அதுதான் இப்போ கொஞ்சம் முன்னாடி சொன்னேன். ஓம்னு சொன்னாலே எல்லாமே அடங்கிடும். எல்லா நீங்கள் நினைக்கிற எல்லாமே அடங்கிடும். ஓம்ங்கிறதுல பல ரகசியங்கள் புராணங்கள் அடங்கியிருக்கு. அதனால அன்பர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம் கண்டிப்பாக கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். மீண்டும் இரவு நேரலை சந்திப்போம். பல பேர் பதில் சொல்லாததுக்கு மன்னிச்சிங்க. திருவோணம் நட்சத்திரம் இப்போ சொன்னேங்க. இனிமேல் லைஃப் எப்படி நல்லா தான் இருக்குது. இப்போ சொன்னேன், இப்போ என்ன எப்படி சொல்லுவேன், காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி மறுபடியும் வீடியோவில் பாருங்கள். இப்போ தான் சொன்னேன் மகராசி அன்பர்களுக்கு இப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி மறுபடியும் பாருங்கள். இன்று மாலை நேரலை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி உங்கள் திருநாவுக்கரசர்.